இது வந்து ஒரு மத சம்பந்தப்பட்ட ஒரு உணர்வு, அவங்களுடைய மத நம்பிக்கையை வந்து ரொம்ப புண்படுத்துற மாதிரி இருக்கு. இது மற்ற மதத்தினர், குறிப்பா வந்து இஸ்லாமியர், கிறிஸ்தவர்களும் சேர்ந்து பண்றாங்க. இதுல என்ன ஆயிடுச்சுன்னா, மீம்ஸ் போட்டு போட்டு நம்ம மக்கள்லாம் அவங்களுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தப்பு செஞ்சவனை தான் தண்டிக்கணும். பியூஷ் மனுஷ் அவர்கள், அவரெல்லாம் நான் உண்மையிலே இறந்துட்டாருன்னு நினைச்சேன், இல்லைன்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா இப்பதான் நான் நக்கல் பண்றதுக்காக நைஸா எந்திரிச்சு வெளியே வந்திருக்காரு. எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு இவர் கேவலப்படுத்துறது வந்து கடுமையா வந்து தண்டிக்கப்பட வேண்டியது. இவரை விட்டுட்டாங்க, இந்த பேசினால இவரை விட்டுட்டு மோகன்ஜியை தூக்கி கொண்டு போய் உள்ள வைக்கிறாங்க. நாட்டுப்பற்று இருந்தா ஹராம், மனிதநேயம் இருந்தா ஹராம், இப்ப மூளை உங்களுக்கு இருந்தா ஹராம், இப்படி ஒவ்வொன்னா செஞ்சு செஞ்சு இஸ்லாமியர்கள் வந்து ரொம்ப டீகிரேடிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இது வந்து தெரிய மாட்டேங்குது. இது வந்து அரசியலாக்கப்படுதான்னு சொல்லி எல்லாரும் கேக்குறாங்க. அரசியலாக்கப்படலாம். இன்னைக்கு இருக்கிற பவன் கல்யாண் வந்து இதை வந்து ஒரு பெரிய இஷ்யூவா எடுத்துட்டு போயிருக்காங்க. எடுத்துட்டு போறதுல தவறே இல்லைங்க சார். தமிழ்நாட்டிலே பார்த்தோம்னா அதிகமான கோயில்கள் வந்து இடிக்கப்படுது. இப்ப அந்த அமைப்பின் கீழ் வரும்போது அதுக்கு வந்து கொஞ்சம் ஒரு எல்லாருக்கும் வந்து ஒரு பயம் இருக்கும். பிஜேபி காரன் மட்டும்தான் வந்து சாமி கும்பிடுறாங்களா, மத்த இந்துக்கள் யாருமே இல்லையா? இது வந்து எல்லா இந்துக்களுக்குமே ஆன ஒரு பிரச்சனை தான். நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற மற்ற அரசியல் கட்சிகளும் சரி, நம்மளுடைய முதல்வரும் சரி, இதுக்கு ஒரு வார்த்தை கூட கண்டனம் தெரிவிக்கல. துணை முதல்வரா வரப்போறவர் வந்து சனாதனத்தை ஒழிப்பேன், எதிர்ப்பேன் அப்படிங்கிறாரு. அதுக்கு பவன் கல்யாண் அவர்கள் வந்து நான் சனாதனத்தை காப்பேன் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு நல்ல விஷயமா தாங்க சார் இருக்கு.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் Sahanaz Begum அவர்கள். வணக்கம் ஜி.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
திருப்பதி கோவில் லட்டு சார்ந்த சர்ச்சையும் அதை வைத்து சிலர் வந்து மீம்கள் செய்து கேலி கிண்டல் செய்வதையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப வருத்தமா தாங்க சார் இருக்கு. கோபமாவும் வருது. இது ஏன் இப்படி செய்யறாங்கன்னு தெரியல. இது வந்து ஒரு மத சம்பந்தப்பட்ட ஒரு உணர்வு, அவங்களுடைய மத நம்பிக்கையை வந்து ரொம்ப புண்படுத்துற மாதிரி இருக்கு. இது மற்ற மதத்தினர், குறிப்பா வந்து இஸ்லாமியர், கிறிஸ்தவர்களும் சேர்ந்து பண்றாங்க. இதோட சேர்ந்து இந்துக்களும் சேர்ந்து பண்றாங்க. அவங்களுக்கு வந்து அது புரியுதா புரியலையான்னு தெரியல. அவங்களே பண்ணும்போது நமக்கு வந்து அதை பார்க்கும்போது ரொம்ப கோபம் வருது. இது வந்து எதுக்கு இப்படி பண்றாங்க? இதுல என்ன ஆயிடுச்சுன்னா, மீம்ஸ் போட்டு போட்டு நம்ம மக்கள்லாம் அவங்களுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தப்பு செஞ்சவனை தான் தண்டிக்கணும். மத்த அஞ்சு இடத்துல அந்த நெய் வாங்கினதுல தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் ஒரு கம்பெனி மேலதான் புகார் வந்திருக்கு. இவனுக்கு புகார் இந்த புகாரை எடுக்கணும், அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும், இந்த பிரச்சனை எவ்வளவு உண்மைன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறத விட்டுட்டு இவங்க மீம்ஸ் போடுறவங்களுக்கு நம்ம பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி இப்ப ஆயிருச்சு. மீம்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கு சார். லேடிஸே பார்த்தோம்னா இது புரட்டாசி மாசம்னு சொல்லி அதை வந்து மீம்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரொம்ப டெடிகேட்டடா இருப்பாங்க சார். கோயிலுக்கு போறது, அந்த ஃபாஸ்டிங் இருக்கிறது, திருப்பதி போறதுக்கு முன்னாடியே வந்து ரொம்ப ஆத்தென்டிக்கா இருப்பாங்க. ரொம்ப செப்பல், என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்களாம் செப்பல் கூட போடாமலாம் போயிட்டு வருவாங்க சார். அந்த அளவுக்கு இருக்கிறாங்க.
பிரசாதம், அங்க பிரசாதம் வந்து லட்டு தான். பட் அது வந்து ரொம்ப வேர்ல்டு வைடாவேவும் நம்ம இந்தியா ஃபுல்லா மட்டும்தான் உலக அளவுலயே வந்து ரொம்ப ரொம்ப பிரபலமானது. அதுல வந்து இவ்வளவு ஒரு விஷயங்கள் நடந்தது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். இன்னொன்னு சார், அதை வந்து பேசுறவங்களுமே வந்து ரொம்ப மட்டம் தட்டி கேவலப்படுத்தி பேசுறாங்க. இல்ல பர்டிகுலரா நம்ம ஒருத்தர் சொல்ல வேண்டியதுன்னா பியூஷ் மனுஷ் அவர்கள். அவரெல்லாம் நான் உண்மையிலே இறந்துட்டாருன்னு நினைச்சேன், இல்லைன்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா இப்பதான் நான் நக்கல் பண்றதுக்காக நைஸா எந்திரிச்சு வெளியே வந்திருக்காரு. அவர் சொல்றாரு, நல்லா மாட்டுக்கறி சாப்பிட்டீங்களா, இப்படி இருந்துச்சா அப்படி இருந்துச்சான்னு சொல்லி நக்கலா பேசுறாரு. தான் கையில வச்சிருக்கிற லட்டை வந்து நான் வீட்டுல செஞ்ச லட்டை சாப்பிடுறேன்னு சொல்லி சொல்றாரு. இப்ப எனக்கு ஒரு டவுட்டு, கடலை மாவு மஞ்சள் கலரு, அதுலயே வந்து இப்ப நம்ம வேங்கை வயல்ல வந்து தண்ணியில வந்து மலத்தை கலந்துட்டாங்க. அதே மாதிரி மலத்தை பவுடர் பண்ணி கடலை மாவுல கலந்துருந்தா தெரியுமா இவருக்கு? நெய் மஞ்சள் கலராதான் இருக்கு, அதுலயும் மலத்தை கலந்துட்டு லைட்டா எசன்ஸை கலந்துட்டு மேல நெய்யை ஊத்திட்டா, அதுலயும் வீட்லயே ப்ரிப்பேர் பண்றதுல கடலை மாவு, நெய், வேங்கை வயல் தண்ணி மூணையும் ஊத்தி இவர் லட்டு செஞ்சு இவர் திம்பாரா? திண்டதுக்கு அப்புறம் என்ன செய்ய முடியும்? இப்ப அப்படித்தானே இவருக்கு நக்கல் பண்ணி பேசுறாரு. நக்கல் பண்றதுக்கு முன்னாடி எதை பேசுறோம் எப்படி பேசுறோம் கூட கொஞ்சமாவது ஒரு யோசிச்சு பேசணும். அந்த யோசிக்கக்கூடிய திறன் வந்து அவர்கிட்ட இல்ல. இத்தனை நாளா எங்க இருந்தாருன்னு தெரியல. ஆனா இன்னைக்கு இந்துக்களுக்கு வந்து ஒரு கேவலப்படுத்தணும் நக்கல் பண்ணணுங்கும் போது எந்திரிச்சு வந்துடுறாரு. அடுத்த வெந்தத்துல என்ன இருக்குன்னு சொல்லி எட்டி பார்த்தீங்கன்னு சொல்லி கேக்குறாரு. எட்டி பார்க்கலாம், திங்கிறது நல்ல விஷயமா கெட்ட விஷயமா, கண்டதை திங்கிறான்னு எட்டி பார்க்கலாம். அந்த உன் தட்டுல இருக்கிறத புடிங்கித்தான் திங்கக்கூடாது, திருடித்தான் திங்கக்கூடாது. இந்த ஒரு சின்ன ஒரு, அதாவது இது வந்து ஒரு மிகப்பெரிய சென்சிட்டிவான விஷயத்த எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு இவர் கேவலப்படுத்துறது வந்து கடுமையா வந்து தண்டிக்கப்பட வேண்டியது. இவரை விட்டுட்டாங்க, இந்த பேசின ஆளை இவரை விட்டுட்டு மோகன்ஜியை தூக்கி கொண்டு போய் உள்ள வைக்கிறாங்க. அஸ்வத்தாமன் அவர்கள் கூட போய் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்து என்ன ஆக போகுது? இதெல்லாம் மத்திய பிரதேசமா, உத்தரப்பிரதேசமா, அஸ்ஸாமா, உத்தரகாண்டா? உடனே ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிறோம். நான் என்னாதே இந்துக்கள் என்ன பேசலாம் உடனே புடிச்சு உள்ள வச்சிரு, மீம்ஸ் போட்டா புடிச்சு உள்ள வச்சிரு, வாயை திறக்கவே விடுறது இல்ல. பூரா அவங்க ராஜ்யமா தான் இருக்குது. என்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு வருதுன்னே தெரியலங்க சார். இப்ப இவங்க வந்து மீம்ஸ் போடுறது வந்து என்ன சொல்லுவாங்க, கமெண்ட்ல கம்பு சுத்திட்டு போயிடுறாங்க. ஆனா பொதுவா பார்த்தா பாதிக்கப்படுறது எல்லாருமே தான் சார். இஸ்லாமியருக்கு வீடு கிடைக்க மாட்டேங்குது, சும்மாவே வீடு கிடைக்காது. இப்ப ரொம்ப மோசமா போச்சு, வீடு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வியாபார ஸ்தலங்கள்ல வந்து யோசிச்சு தான் சார் போய் வாங்குறாங்க. நார்த் இந்தியால எல்லாம் பார்த்தா நிறைய பேர் வந்து இப்ப முஸ்லிம் கடைகள்ல போய் பொருட்களை வாங்குறத அவாய்ட் பண்ணிட்டாங்க. ஒரு இடத்துல எல்லாம் பார்த்தா நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, ஒரு இடத்துல அந்த ஊர் மக்கள் எல்லாமே ஒண்ணு சேர்ந்து ராமர் கோயில் முன்னாடி ப்ராமிஸ் பண்றாங்க, இனிமேல் வந்து நாங்க வந்து இஸ்லாமியர் கடைகள்ல எந்த பொருட்களையும் வாங்க மாட்டோம்னு சொல்லி. இப்படி எல்லாரும் கிளம்பிட்டா இங்க இருக்க இஸ்லாமியர்களுடைய நிலைமை என்ன?
இதெல்லாம் இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. சும்மா கம்ப்யூட்டர் இது சிஸ்டத்தை முன்னாடி உட்காந்துட்டு கண்டதையும் கழுவி ஊத்திட்டு போயிடுறாங்க. இதனால வந்து எவ்வளவு பிரச்சனைகள் ஆகுதுன்னு தெரியல. இன்னொன்னு, மதம் மாறும் போதே வந்து இவங்களுக்கு வந்து ஒண்ணு தேசப்பற்று இல்லை, நம் தாய்நாட்டுக்கு வந்து எதிராக செயல்படுறோங்கிற அந்த அறிவுமே இவங்களுக்கு இருக்கிறாது இல்ல. இது போக நம்மளுடைய சகோதரர்கள் அவங்களுடைய மனசையும் மதத்தையும் ஒருத்தன் இழிவுபடுத்தும் போது நம்ம தான் சப்போர்ட்டா இருந்து வந்து வாய்ஸ் கொடுக்கணும். நீ வாய்ஸே கொடுக்காட்டியும் பரவாயில்ல, கம்முனாவது இருந்து தொலைய வேண்டியதானே. அங்க எங்கேயோ இருந்துகிட்டு இங்க கறியும் கிடைக்கும், லட்டுல கலக்க கொழுப்பும் கிடைக்கும் சொல்லி ஒரு கசாப்பு கடைக்காரன் மீம்ஸ் போடுறான். அப்ப வந்து அது வந்து அதை அவன் உன் கடையில வாங்குற மத்த இந்துக்கள் உன்னை என்ன நினைப்பான்? உன் கடையில வந்து இந்துக்கள் வாங்க போய்த்தானே நீ அந்த வியாபாரம் பண்ற, வெறும் இஸ்லாமியர்கள் மட்டுமே வாங்கிட்ட நீ பொழைச்சிருவியா? இந்த அறிவு வந்து இவங்களுக்கு இல்ல சார். இப்ப நான் உங்களுக்கு அனுப்பிச்ச மீம்ஸ் எல்லாம் பாருங்களேன், இது எப்படி வந்து எவ்வளவு மட்டமா வந்து நார்த் இந்தியாவில வந்து இஸ்லாமியர்களை கேவலப்படுத்துறாங்கன்னு சொல்லி பாருங்க. நான் வந்து ஒரு முஸ்லீம், அதனால எனக்கு வந்து மூளை வேண்டாம், மூளை இருக்கு, மூளை இல்லாம இருந்தா ஹராம் அப்படிங்கிற மாதிரிதான் அந்த மீம்ஸ் எல்லாம் வந்திருக்கு. அதே மாதிரி நாட்டுப்பற்று இருந்தா ஹராம், மனிதநேயம் இருந்தா ஹராம், இப்ப மூளை உங்களுக்கு இருந்தா ஹராம், இப்படி ஒவ்வொன்னா செஞ்சு செஞ்சு இஸ்லாமியர்கள் வந்து ரொம்ப டீக்ரேடிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இது வந்து தெரிய மாட்டேங்குது. சும்மா தெரியாம நாலு தற்கொலை சேனல்களை பார்த்துட்டு நம்ம தான் என்னமோ நிறைய இன்னைக்கு வந்து பாப்புலேஷன்ல கூடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சு இது பண்ணிக்கிறாங்க. ஆக்சுவலா இது வந்து இஸ்லாமிய பாப்புலேஷன் வந்து கூடவே இல்லை. 10 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ரிப்போர்ட்டை தூக்கி வச்சுட்டு தான் சார் இப்ப இன்னைக்கு எல்லா மீடியாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மையான ரிப்போர்ட்டே அது இல்லை. அதை நம்ம இன்னொரு டைம் வந்து ரொம்ப எலாபரேட்டா பேசணும். ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். அன்னைக்கு பேசினாதான் இங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும் அது. இது வந்து உண்மையிலே வந்து வருத்தமான விஷயம்தான். எனக்கு ரெண்டு மட்டும் ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிறேன் சார். இதுல வந்து ஒண்ணு வந்து கண்ணப்ப நாயனார் வந்து இறைச்சியை வந்து சிவனுக்கு படைக்கிறாரு. அதை வந்து அவர் அன்பின் மிகுதியால குடுக்குறாங்க. அதை வந்து சிவனை ஏத்துக்கிறாரு. இது வந்து தவறா வந்து சிவன் நினைக்கல. இது வந்து ஒண்ணு. இன்னொன்னு வந்து அரசன் அன்றே கொள்ளுவான், தெய்வம் நின்று கொள்ளும். இது வந்து எல்லா இந்துக்களும் உண்மையை சொல்ல போனா எல்லா சனாதனிஸ்க்கும் நான் இதை சொல்ல விரும்புறேன் சார். இது வந்து அரசியலாக்கப்படுதான்னு சொல்லி எல்லாரும் கேக்குறாங்க. அரசியலாக்கப்படலாம். இது வந்து ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுடைய ஆட்சியின் கீழே தான் வந்து டெண்டர் கொடுக்கப்பட்டு இந்த பிரச்சனை நடந்திருக்கு. ஸோ அந்த அவங்க கவர்மெண்ட் தான் இதுக்கு பொறுப்பு ஏற்கணும். இன்னைக்கு இருக்கிற பவன் கல்யாண் வந்து இதை வந்து ஒரு பெரிய இஷ்யூவா எடுத்துட்டு போயிருக்காங்க. எடுத்துட்டு போறதுல தவறே இல்லைங்க சார். இப்ப அவர் வந்து என்னன்னு சொல்றாங்கன்னா, இந்தியா ஃபுல்லா இருக்கிற கோயில்கள் வந்து ஒரே அமைப்பின் கீழ் வரணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. அது வந்து ரொம்ப நல்ல விஷயம். இங்க எதுக்கெடுத்தாலும் நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தோம்னா அதிகமான கோயில்கள் வந்து இடிக்கப்படுது. இப்ப அந்த அமைப்பின் கீழ் வரும்போது அதுக்கு வந்து கொஞ்சம் ஒரு எல்லாருக்கும் வந்து ஒரு பயம் இருக்கும். சனாதன தர்மத்தை காக்குறதுக்காக வந்து நான் இன்னும் எவ்வளவு வேணாலும் நான் எஃபர்ட் எடுப்பேன்னு சொல்லி அவங்க வந்து இப்ப ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கு வந்து மத்த பிஜேபி காரங்களும் மத்த ஹிந்து முன்னணி எல்லாருமே ஒற்றுமையா இருக்கிறாங்க. இது இன்னொன்னு சார், இப்ப பிஜேபி காரன் மட்டும்தான் வந்து சாமி கும்பிடுறாங்களா, மத்த இந்துக்கள் யாருமே இல்லையா? இது வந்து எல்லா இந்துக்களுக்குமே ஆன ஒரு பிரச்சனை தான். இப்ப அப்படிதான் இதை பார்க்கணும். அதை விட்டுட்டு இவங்க வந்து இது வந்து பிரிச்சு சங்கி சங்கின்னு சொல்லி பிஜேபி இதை ரெண்டு மட்டுமே இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இந்த நடுநிலையா இருக்கிற இந்துக்களும் புரியணும். சாவர்கர் சொல்லியிருப்பாருங்க சார், எனக்கு வந்து பிரிட்டிஷாரையும் பார்த்து பயம் இல்லை, இஸ்லாமியர்கள் பார்த்தும் பயம் இல்லை, இந்துக்களை பார்த்துதான் எனக்கு பயம்னு சொல்லுவாருங்க சார். இப்ப அவங்க தானே சார் நம்மளுடைய மதத்தை வந்து இழிவுபடுத்தும் போது இவங்களும் சேர்ந்து இழிவுபடுத்துறாங்க. இப்ப நானா என் ஃப்ரெண்டுகிட்ட ஒரு வார்த்தை ஒரு சாமியை பத்தியோ இதுவுமோ நாங்களும் சொல்லிட முடியாது. அந்த அளவுக்கு நாங்களும் இது வரைக்கும் அப்படிலாம் பழகுனது இல்லை, பேசுனது இல்லை, எல்லாமே வந்து ஒற்றுமையா தான் சார் இருக்கும். எனக்கு புரியாம இருந்தா கூட அவங்க அந்த விரத முறைகள் சொல்லும் போது உனக்கு ஓகேவா நீ செஞ்சுக்கோ, நாங்களாம் என்னைக்கு வரைக்கும் அதை எதிர்த்து கூட நாங்களாம் பேசினது இல்லை சார். நாங்களாம் எல்லாமே அரவணைச்சுதான் நாங்க போயிருக்கோம். புரியாத விஷயங்களுக்கு கூட உனக்கு நம்பிக்கை இருக்கு, இந்த நம்பிக்கையை வந்து ஹர்ட் பண்றதுக்கு யாருக்குமே உரிமையே இல்லை. இப்ப பவன் கல்யாண் அவர்கள் வந்து இந்த எடுத்திருக்க முயற்சி நல்ல நல்ல முயற்சி. இன்னைக்கு கார்த்திக் ஆகட்டும், பிரகாஷ் ராஜ் ஆகட்டும், வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம அந்த வீடியோ எல்லாமே நானும் பார்த்தேன் சார். அதை வந்து அவங்க பேசினது வந்து தவறுதான். அது என்னாலே வந்து ஒரு சேனல்ல கேட்டாலுமேவும் இப்ப வந்து அதை சொல்ல விஷயம் அவர் சீரியஸா கூட சொல்லியிருக்கலாம். இப்ப இந்த விஷயம் வேண்டாம்னு சொல்லியிருந்தா கூட பேசாம விட்டுருக்கலாம். இவர் சொல்லும் போதே வந்து சிரிச்சுட்டு சொன்னதான் சார் இப்ப இது இவ்வளவு பெரிய இஷ்யூ ஆயிருக்கு. அது போக நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற மற்ற அரசியல் கட்சிகளும் சரி, நம்மளுடைய முதல்வரும் சரி, இதுக்கு ஒரு வார்த்தை கூட கண்டனம் தெரிவிக்கல. என்னுடைய கட்சியில வந்து 80% இந்துக்கள் தான் இருக்கிறாங்க, ஓட்டர்ஸா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னவரு அவங்களுடைய மனசு புண்படும்னு தெரியும்ல. அப்புறம் ஏன் இதுக்கு வந்து சப்போர்ட்டா பேசல? ஒரு வார்த்தை கூட பேசலையே யாருமேவும். ஆனா துணை முதல்வரா வரப்போறவர் வந்து சனாதனத்தை ஒழிப்பேன் எதிர்ப்பேன் அப்படிங்கிறாரு. அதுக்கு பவன் கல்யாண் அவர்கள் வந்து நான் சனாதனத்தை காப்பேன் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு நல்ல விஷயமா தாங்க சார் இருக்கு. இன்னைக்கு எல்லா அரசியல் கட்சிகளும் ஒண்ணு சேர்ந்திருக்கணும். இஸ்லாமியர்கள் மட்டுமே கிறிஸ்தவர்கள் மட்டுமே ஓட்டு போட்டு இவங்க ஜெயிச்சிருவாங்களா? அதிகமான இந்துக்கள் ஓட்டு போட்டு தான் ஜெயிக்க முடியும். அது இங்க இருக்கிற மலுமட்ட இந்துக்களுக்கு புரிய மாட்டேங்குது, தெரிய மாட்டேங்குது. என்னமோ எங்கேயோ நடக்குது, நமக்கு இதுக்கு என்ன சம்பந்தங்கிற மாதிரி இவங்க இங்க இருக்கிறவங்க நிறைய பேர் அப்படிதான் சார் இருக்கிறாங்க. இப்ப நேத்து கூட ராதா தேவர் அவர்கள் பேசியிருந்தாங்க, யாருமே வந்து மத்த மதத்தினர் பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அவங்களுடைய கோபம் வந்து நியாயமானது. இந்த விஷயம் நடந்ததுல வந்து ஒரு நல்ல விஷயம் பார்த்தோம்னா, பவன் கல்யாண் அவர்கள் வந்து இந்து கோயில்களை ஃபுல்லா ஒரே அமைப்பின் கீழ் கொண்டு வந்தது. இன்னொன்னு வந்து நிறைய இந்துஸ் வந்து இப்ப வந்து யூனிட்டி ஆகுறாங்க சார், ஒற்றுமை ஆகுறாங்க. அவங்களுக்கு அந்த கோபம் வந்து இன்னும் வந்து ஒரு ஒற்றுமையை சேர்க்கும். நம்ம மதம், நம்ம மதத்தை இவங்க இழிவுபடுத்துறாங்க, நம்ம மதத்தை நம்ம விட்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி நிறைய இந்துஸ் வந்து இன்னும் வந்து ஒரு ஈகர் ஆவாங்க சார். இது வந்து ஒரு நல்ல நல்ல விஷயம் தான். சொல்லுவாங்க இல்லையா, ஒரு கெட்டது நடந்தா அதுலயும் ஒரு நல்லது ஆண்டவே வச்சிருப்பான்னு சொல்லி. நான் அப்படிதான் சார் இந்த இதை பாக்குறேன். நானு எல்லா இந்துக்களுமே வந்து கொஞ்சம் எல்லாருமே வந்து ஒரு ஒற்றுமையா இருந்தா இன்னும் நல்லா இருக்கும் சார்.
பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.